அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக, சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா, வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய அருள்நெறி என்பதற்கு பெருமான் அருளியவைகளை சிந்தித்தோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், அறியாத பாவங்கள் என்னவென்றால் நடக்கும் காலத்திலும் நீராடும் காலத்திலும் சயன காலத்திலும், அதாவது உறங்கும் போதும் தனக்கு தோன்றாமல் நமக்கு தெரியாமல் நேரிடும் பாவங்களாகும். இவையன்றி அவை மனதிற்கு புலப்படாமலும் உண்டாகும். இவைகள் யாவும் தினம் செய்யும் ஜபத்தாலும் பாராயணத்தாலும் ஸ்தோத்திரத்தாலும் விருந்து உபச்சரித்தலாலும் தெய்வம் பராவதலாலும் நீங்கும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இந்த அறியாத பாவங்கள் செய்தால் அதை நீங்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்கிறார்கள். பிராயச்சித்தம் முதலியவைகள் செய்யாவிட்டால் பாவங்களால் அடையும் கதி என்ன என்றால், மனத்தால் செய்யும் பாவங்களுக்கு சண்டாளகதி, சண்டாளகதி சரீரம் உண்டாகும். அது பறவை, சண்டாளகதின்னா பறவைகளாக நமக்கு பிறவி கிடைக்கும். வாக்கால் செய்த பாவங்களுக்கு, சொல்லினால் செய்த பாவங்களுக்கு மிருகம் முதலான சரீரம் உண்டாகும். மிருகங்கள் போன்ற சரீரங்கள் உண்டாகும் என்று சொல்கிறார்கள். தேகத்தால் செய்யும் பாவங்களுக்கு மரம் முதலான சரீரம் உண்டாகும். தேகத்தால் செய்கிற பாவத்துக்கு மரம் போன்ற அந்த தேகங்கள் தான் நமக்கு பிறவியாக கிடைக்கும். வேதாந்திகள் பாவம் முதலிய கர்மங்களும் புண்ணியம் முதலிய ஏதுக்களும் நமக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். நாம் சர்வசாட்சி என்கிறார்களே, அது என்ன என்றால் தேக வாசனை, இந்திரிய வாசனை, கரண வாசனை, பிராணவாயுவின் செயற்கையில் உண்டாகும் வேறுபாடு முதலிய நன்மைகளில் சலிப்பற்று, அவைகளையெல்லாம் சலிப்பு இல்லாமல் ஆகாரம், நித்திரை என்றால் உறக்கம், பயம் முதலியவைகளில் நாம் சலித்தும் சோர்ந்தும் திடுக்கிட்டும் இல்லாமல் நிவாத தீபம் போல், நிவாத தீபம்னா அசையாத ஆடாத அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த தீபம், நிவாத தீபம் போல் விளங்கும் ஜீவன் முக்தர்கள் சமூகத்தில், அப்படி இருக்கிற ஜீவன் முக்தர்களாக விளங்குபவர்களுடைய சமூகத்தில் அவர்களுடைய இடத்தில் பாவ கிருத்தியங்கள் நடவா, அப்படி இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல பாவ செயல்களெல்லாம் நடக்காது என்று சொல்கிறார்கள். புண்ணியங்களும் பிரயோஜனம் பற்றி செய்யார்கள். புண்ணியங்களும் நம்மளுக்கு இந்த புண்ணியம் செஞ்சால் நம்மளுக்கு இந்த நன்மை கிடைக்கி, நம்மளுக்கு இந்த இப்போ நாம் இது வந்து இந்த மகிழ்ச்சி நமக்கு நன்மை கிடைக்கும்ட்டு அந்த புண்ணியங்களும் நன்மைக்காக நமக்கு இது கிடைக்குங்கிறக்காக அவங்க வந்து அதை அந்த ஒரு பிரயோஜனம் நமக்கு கிடைக்குங்கிறக்காக செய்ய மாட்டாங்க. பொண்ணும் ஓடும் சரியாக காண்பார்கள். தங்கத்தையும் கல் மண் ஓடையெல்லாம் ரெண்டு அது பொண்ணும் அந்த ஓடு மண்ணெல்லாம் ஒன்றா தான் நினைப்பாங்க. அது பொண்ணுன்னு அது உயர்வாக நினைக்க மாட்டாங்க. அத்தன்மையுடைய நித்திய முத்த சுத்த ஞான தேக சித்தர்களுக்கு பாவ உண்மை பாவ புண்ணியம் இல்லை என்று அவர்கள் சொல்ல வேண்டியதில்லை, நமக்கே தெரியும். அதாவது அப்படி நித்திய எப்பவும் நித்திய முத்தர்களாக இருக்கும் அந்த ஞானமுடைய ஞான தேகிகளுக்கு பாவ புண்ணியங்கள் என்று அவர்களெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, யாரும் நமக்கு சொல்ல வேண்டியதில்லை, அது நமக்கே தெரியும்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். மேலும் அவர்கள் இந்த பௌதிக சரீரத்தில், பௌதிக சரீரம்னா நம்ம இந்த உடம்புக்கு தான் பௌதிக உடம்புன்னு பேர். இந்த பௌதிக சரீரத்தில் வசித்தாலும், இந்த உடம்பில் நாம் வசித்தாலும் சரீரமாகிய தத்துவ தாத்விகங்கள் இப்போது நமக்கு அசுத்த தேகமாயும், இப்போ நாம் இருக்கிற இந்த தேகம் வந்து அசுத்த தேகம், அந்த இப்போது நமக்கு அசுத்த தேகமாயும் அசுத்த பொறியாகும். அசுத்த பொறினா கண், காது, மூக்கு, வாய், தோல் இதெல்லாம் வந்து அசுத்த பொறிகளாயும் அசுத்த கரணமாயும். அசுத்த கரணம்னா மனம், புத்தி, சித்தம் எல்லாம் கெட்டதை நினைக்கிறது, கண்ட இதெல்லாம் நினைக்கிறது, அதெல்லாம் வந்து அசுத்த கரணம், அதுக்கு தான் அசுத்த கரணம்னு பேர். அசுத்த அனுபவமாயும், நாம் அனுபவிக்கிறதெல்லாம் அசுத்த அனுபவம், இந்த சுத்த அனுபவமாக இருக்காது. அப்படி இருந்து அனுபவிக்கும்போது அசுத்த அறிவாகவும், அந்த அறிவும் வந்து சுத்தமான தெளிந்த இறைவன் அடையணும், நாம் அந்த இறைவன் தான் நிலையானது, அவரோட அருள் பெற வேணும், அப்போ தான் அழியாத தேகம் மரணமில்லாத தேகத்தை பெற முடியுங்கிற அந்த ஞானம் நமக்கு இருக்காது. அசுத்த அறிவாயும் இருப்பது போல் இராது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அசுத்த அறிவாகவும் அசுத்த தேக கரணம் முதலியவைகள்லாம் அசுத்தமாக இராது, இருக்காது அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். தத்த படத்தை போல் காரியத்தில் இலதாயும். தத்த படம்னா அதை அசையாமல் ஆடாமல் அப்படியே அந்த படம் எப்படி இருக்கிறதோ அசையாமல் ஆடாமல் அப்படியே சில போல் இருக்குதுல்ல, அதை தத்த படத்தை போல் காரியத்தில் இலதாயும், காரியத்தில் வந்து அது இல்லாததாகவும், கரணத்தில் உள்ளதாகவும், காரணத்தில் உள்ளதாகவும், அது காரணம் இன்ன காரணத்திற்காக செய்யப்படுகிறது என்ற காரணம் உள்ளதாகவும், அறிவே வடிவாய், அறிவே நம்ம உருவமே அறிவே வடிவமாகவும், அறிவே பொறியாய், அறிவே நம்ம கண்கள் அறிவானதையே பார்க்கறது, அறிவானதையே கேட்கறது, அறிவானதையே நுகர்றது, அறிவானதையே பேசுறது, அறிவானதையே உணர்வது. இந்த பொறி, இந்த 5 பொறியும் அதை நல்லதை உணர்றது. அறிவே வடிவாய், அறிவே பொறியாய், பொறினா அந்த இந்த பொறிகள். அறிவே மனமாய், நம்ம அறிவே மனமே வந்து அறிவு மயமாக தான் இருக்குது. வேறு கெட்ட எதுன்னு நினைப்பு செயல்கள் இல்லாமல் அறிவே மனம், மனம்ங்கிறது அறிவு வடிவாகவே இருக்குது, அறிவாகவே இருக்கும். அறிவே அழகாய், நம்ம வந்து அறிவே அழகாக, அதுதான் அதுவே ஒரு அழகு, அறிவுங்கிறதே ஒரு அழகு, அது அறிவே அழகாய். அறிவே உருவாய், நம்ம உருவமே அறிவு, அறிவுருவம். அதாவது எப்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உருவம் வந்து அறிவே உருவம், அது ஞானந்தே, அது அப்படி உருவாகவும், அறிவே உணர்வாகவும், நம்ம உணர்றதுமே அறிவையே உணர்வு, வேறு எந்த கெட்ட எதுவுமே இருக்காது. அப்படி அறிவே உணர்வாகவும், அறிவே அனுபவமாய், அறிவு நாம் அனுபவிக்கிறதெல்லாம் அறிவே, அந்த அனுபவமே நம்ம அனுபவம் பூரா அறிவு வடிவமாகவே இருக்கும் அனுபவமெல்லாம். அறிவே அறிவாய், நம்ம அறிவு வந்து இறைவனை அடைஞ்சு மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய அந்த அறிவை, நித்திய தேகத்தை அடையக்கூடிய அறிவை அறிவதாக இருக்கும் இந்த அறிவு அப்படி விளங்கும்ட்டு வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அப்படி அறிவே வடிவாகவும் அறிவே உலகம், அப்படி இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எந்த மாதிரி உள்ளாரோ அந்த மாதிரி அனுபவத்தை வந்து நம்ம அடைவோம். அந்த அணுகும் போது அப்போ அந்த இறைவனாக அருட்பெருஞ்சோதியாக அழியாத நித்திய தேகத்தை, சித்தி தேகத்தை பெறுவோம். என்றும் உள்ளதாக எப்போதும் அழியாமல் இருக்கும் அந்த உடம்பை பெறுவோம் என்று வள்ளல் பெருமான் நம்மளுக்கு இந்த இதில் அருளியுள்ளார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.